Hello, Banumathy Guru கிச்சனில் பாலக்கீரையை வச்சு ஒரு நல்ல ருசியான ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். பாலக்கீரை வந்து சின்னதாக இருந்தால் ஒரு கட்டு எடுத்துக்கோங்க. இது வந்து ரொம்ப பெரிய கட்டு. இதில் நான் பாதி கொஞ்சமாக நிறுத்திட்டு இது 2 பேருக்கு அளவாக நான் பண்ணிகிட்ருக்கேன். இப்போது பாருங்கள், இதெல்லாம் அந்த இலையெல்லாம் எடுத்து நல்லா நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு இப்போ வந்து ஃபஸ்ட்டு வெங்காயம். இப்போ வந்து நம்ம பச்சையாக இந்த வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கிறோம். மிக்சி ஜாரில் பச்சையாக வெங்காயம், ஒரு 10 பல் பூண்டு, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அப்புறமா கொஞ்சம் தனியாத்தூள், கொஞ்சம் சீரகத்தூள், இதெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ வந்து இது இவ்வளோதான். இதெல்லாம் இது சேர்த்துட்டு இதில் உப்பு கூட, கல்லுப்பு கூட இதில் சேர்த்திடலாம். உப்பும் இதில் சேர்த்துட்டு நல்லா ஒரு ஸ்பூன் உப்பு இதுவே சேர்த்துட்டு இதை வந்து நம்ம இப்போ அரைச்சிக்கிறோம். தண்ணி சேர்க்கறது இல்லை, இது தண்ணி சேர்க்காம அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம கடாயை பற்ற வச்சுக்கலாம். அரைச்சி வச்சாச்சு. மசாலாவுக்கு தேவையானதெல்லாம் பச்சை வெங்காயம் இதெல்லாம் நம்ம அரைச்சி பாருங்கள். இப்போ நைஸாக அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ நம்ம கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு 2-3 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் சீரகம், இது வெடிக்கட்டும். இல்லை கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இது வந்து வெடிக்குது, கொஞ்சம் வெடிச்சிட்ருக்கு. கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா ஒரு 3. ஆந்திரா ஸ்டைல் இது. அவங்க அங்கே வந்து நல்லா செய்வாங்க. இது கொஞ்சம் காரமான ரெசிபி. மிளகாத்தூள் போட்டு அதில் அரைச்சிருக்கோம் மசாலாவில். இப்போ வந்து காஞ்ச மிளகா கிள்ளி இதில் போட்டுட்ருக்கோம் தாளிக்கிறதுல. அதில் வந்து கொஞ்சம் பூண்டு பல், 10 பல் பூண்டு பல் அரைச்சிருக்கோம். இதில் 10 பல் பூண்டு இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சம் கருவேப்பிலை. இதில் வந்து கொஞ்சம் கஸ்தூரி மேத்தி இதில் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். தாளிக்கும் போது இது எண்ணெயில் பொரிச்சா தான் நல்ல ஒரு கமகமான்ற வாசனை இருக்கும். அதனால் எண்ணெயில் கொஞ்சம் கஸ்தூரி மேத்தி போட்டிருக்கேன். போட்டுட்டு இப்போ நம்ம இந்த அரைச்ச மசாலாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
இந்த மசாலாவை போட்டு நல்லா 2 நிமிஷம் வதக்கிடலாம். எல்லாமே இதில் போட்டிருக்கோம். உப்பு, காரம், மசாலா பொடி, பூண்டு எல்லாம் போட்டிருக்கோம். இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறமா பாலக்கீரையை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் இப்போ ஆட் பண்ணிடலாம். இந்த மசாலாலேயே இது வந்து நல்லா வதங்கணும். ஒரு 2-3 நிமிஷம் வதங்கி மசாலாவில் இருக்கிற எண்ணெய் அப்படியே பிரிஞ்சு வரும். பாலக்கீரை ரெசிபி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஆக்சுவலாக கீரையிலே கொஞ்சம் தண்ணி இருந்தது, அதெல்லாம் நல்லா வெளியே போய் ஆக்சுவலாக ஆயில் வந்து நல்லா பிரிஞ்சு வந்துட்டுருக்கு. இப்போது சூப்பரான ஒரு பாலக்கீரையில் ஆந்திராவில் செய்யக்கூடிய ஒரு ரெசிபி, நல்ல ஒரு காரசாரமான ஒரு நல்ல ரெசிபி ரெடி ஆகிருக்கு. இப்போ வந்து இதை பாருங்கள், ஆயில் நல்லா பிரிஞ்சு வந்துட்டுருக்கு இதில். இப்போ வந்து ரெடியாச்சு. அதுங்க ஆக்சுவலாக அது நல்லா தொக்கு மாதிரி சாப்பாட்டுக்கு பிசைஞ்சக்கூடிய ஒரு அருமையாக இருக்குது. பார்த்தாலே நல்லா சாப்பிடணும் போல். நல்லா சாப்பாட்டுக்கு இது பிசைஞ்சு எடுத்து அப்படியே சாப்பிட்ணும். பாலக்கீரை ஒரு கட்டு பாலக்கீரை பார்த்திங்களா எந்த அளவுக்கு நம்ம உடம்புக்கு வந்து இந்த மாதிரி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, நல்லா நம்மளுக்கு கீரை வந்து நல்லா நம்ம சாப்பிட்றோம். கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடாம நிறைய பிசைஞ்சு சாப்பிடக்கூடிய ஒரு நல்ல ரெசிபி இது. நல்ல சுவையான ஒரு பாலக்கீரையில் ஒரு தொக்கு ரெடி ஆகிடுச்சு. இது வந்து நம்ம சாப்பாட்டுக்கு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டா அருமையாக இருக்கும். அப்படியே ஒரு 4 நாள் வச்சு கூட சாப்பிட்லாம். ஏன்னா இதில் வந்து நம்ம தண்ணியே சேர்க்காததுனால ஒரு 3-4 டேஸ் கூட நம்ம எடுத்து வச்சுட்டு நல்லா சாப்பாட்டில் போட்டு எடுத்து சாப்பிட்லாம். எப்படி வந்து புளிச்சக்கீரையில் ஒரு ரெசிபி பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். அது ஒரு நாளைக்கு பண்ணி காமிக்கலாம். புளிச்சக்கீரையில் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். அதே மாதிரி இது வந்து பாலக்கீரையில் பண்ணக்கூடிய ஒரு வெங்காயம் பூண்டு எல்லாம் சேர்த்து நல்லா செய்யக்கூடிய ஒரு நல்ல ரெசிபி. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல்ன்றதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்னொரு நல்ல ரெசிபியோடு நம்ம திரும்பவும் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.